ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இந்த வீடியோ வந்து ஆக்சுவலி நான் எடுத்து ரொம்ப மாதம் ஆகுதுங்க. நான் அப்லோடே பண்ணலை, இன்றைக்கி தான் நான் பண்ணுறேன். திருச்சியில் இருக்கிற மங்கள் மங்கள் சாரதாஸ் போயிருந்தாங்க, அந்த வீடியோ தான் இது. இந்த பேக்கெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது யூஸ் பண்ணது, இப்போ மறுபடியும் வந்திருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, நான் அப்படியே அதெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு டிஃபன் பாக்ஸ் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இந்த டிஃபன் பாக்ஸு குட்டி குட்டியாக வந்து இந்த ஸ்நாக்ஸ் வைக்கிற மாதிரி பாக்ஸ் எல்லாம் அதையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு, என்னதான் நம்ம வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சா கூட நம்ம மங்கள் மங்கள்ல பிளாஸ்டிக் செக்ஷன் எல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தால் தாங்க எனக்கெல்லாம் வந்து திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் ஒரு ரவுண்டு பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா கிஃப்ட் செக்ஷனுக்கு வந்திருந்தோங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அக்கா வந்து இந்த புத்தர் சிலையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரிவா எப்படி இருக்குது, ப்ரைஸில் என்ன ரேட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்திருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த முருகர் சிலை ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே ரியலாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ அழகா. இந்த கிஃப்ட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. டிவி மேலெல்லாம் வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். கிருஷ்ணர், சரஸ்வதி, லக்ஷ்மின்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கிஃப்ட் செக்ஷன்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ஆக்சுவலி இந்த காஃபி குடிக்கிற கப்பு வாங்கணுன்ட்டு தான் மெயினாக நாங்கள் வந்து வந்தது. சரி, அதையும் பார்த்தோம், நல்லா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three hundred, three fifty, four hundred, seven hundred இந்த ரேஞ்ச் வைஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அதில் ஒன்று செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே பசி வந்துருச்சு. சரின்னு பக்கத்தில் இருக்கிற கேஎம்எஸ்க்கு வந்துட்டோம். வந்து அங்கேயும் நல்லா சாப்பிட்டுட்டு அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து சாரதாஸ் போயிட்டோம் நாங்கள். சாரதாஸில் வந்து சுடிதார் வந்து எங்கள் அக்கா ஒன்றே ஒன்று எடுத்தாங்க. அதில் என்ன ஒரு ட்ராபேக்னா, நம்ம சாரதாஸில் வந்து ட்ரையல் அலவுடு கிடையாது. சும்மா அப்படியே மேலாவில் வச்சு பார்த்து அப்படியே எடுக்கணும். ஸோ அது ஒன்று தான் பெரிய ட்ராபேக்காக இருக்குது. அதனால வச்சு வச்சு பார்த்து இது பத்துமா பத்தாதா அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான். இப்போ வெளியில் நம்ம ட்ரெண்ட்ஸு மேக்ஸ்லாம் போனோம்னா எக்ஸல் எடுக்கிறோம்னா, இங்கே மாதிரி சாரதாஸில் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட சமயத்தில் போகும். பட் அப்படி பெருசாக எடுக்கும் போது என்னென்னா நெக்கெல்லாம் வந்து லூஸ் ஆயிடுது. ஸோ கொஞ்சம் ட்ரையல் இவங்க அலோவ் பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் அக்கா மட்டும் ஒரே ஒரு சுடிதார் எடுத்தாங்க. எடுத்துட்டு வழக்கம் போல் nighty தாங்க. என்னதான் ஆயிரம் கடை வந்திருந்தாலும் நம்ம சாரதாஸில் எடுக்கிற nighty திருப்தி மாதிரி எங்கேயுமே வராது. ஸோ அதையும் எடுத்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். என்ன எடுத்தோங்கிறத குயிக்காக நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆஸ் யூஷுவல் nighty தான். இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ போட்டிருப்போம் இதே மாதிரி தான். திருப்பும் என்னடா அதே மாதிரி காட்டுறோம்னு நினைக்காதீங்க. பட் நைட்டினா அது நம்ம சாரதாஸ் தான். இந்த ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவுக்கு, இந்த ரெட்டும் வந்து எங்கள் அக்காவுக்கு தான். கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four hundred, four fifty, six hundred அந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த சுடிதார் தாங்க எங்கள் அக்கா எடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க போட்டு பார்க்கல, பட் சைஸ் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. பட் ஓகே அப்படின்னாங்க.
கலர் ரொம்பவே அழகாக இருந்தது இந்த கலரு. ஆக்சுவலி எனக்கு கரெக்டாக இருந்தால் எடு நானும் இது எடுத்திருப்பேன். பட் ஆனால் எனக்கு பத்தலை. நான் வந்து இந்த ரெட் கலர் மட்டும் தான் எடுத்தேன். இது ப்ரைஸ் ரொம்ப கம்மி. இது த்ரீ டுவெண்ட்டியோ த்ரீ தேர்ட்டியோ என்னமோ போட்டிருந்தது. ஆனால் வந்து நிஜமாக சொல்லணும்னா இந்த ரெட் கலர் வந்து எனக்கு பத்தலை தாங்க. அப்புறம் எங்கள் அக்கா வந்து இந்த மெட்டீரியல் ஒன்று எடுத்தாங்க. இது ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் அக்காவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு மெட்டீரியல் ஒன்று எடுத்தாச்சு. இது வந்து ஃப்ராக் டைப் nighty. இதுக்கு முன்னாடி வீடியோலையும் நாங்கள் போட்டிருப்போம். இந்த nighty பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் எங்கள் அக்கா எடுத்திருப்பாங்க. எனக்கும் அதே சேம் மாடல் கிடச்சிச்சு. ஸோ இதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இந்த தடவை வந்து ஃப்ராக் nighty மாடல் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. ஸ்டாக் தீந்துருச்சு அப்படின்ட்டாங்க. ஸோ ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கிட்டு அப்புறம் யூஸ்வலாக போடுற மாதிரி nighty எடுத்தாச்சு. இந்த கலர் தான் இந்த தடவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் எடுத்துருக்கிறேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி நான் எடுக்க மாட்டேன். இந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. நான் காஃபி குடிக்கிற மக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இதுதான். ரொம்ப நல்லாயிருக்கு இந்த கப்பு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஐட்டங்கள் நமக்கு அங்கே போனால் சும்மா இருக்காது இல்லையா, அதனால ஏதாவது குட்டி குட்டி ஐட்டங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த சமையல் செய்யும் போது குட்டி குட்டி இன்க்ரீடியன்ஸ் போடுறதுக்காக அது எடுத்தேன். அப்புறம் டிஷ்யூ பேப்பர், இது வாட்டர் பாட்டிலு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் வந்து எங்கள் அக்கா பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு வெளியில் வரும்போது இந்த ஊதுபத்திலாம் விற்பாங்க பார்த்தீங்களா, பிளைண்டாக இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி ஊதுபத்தி விற்கும் போது கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நான் வாங்கிடுவேன். அதில் தான் அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கினது. நம்ம மங்கலில் பார்த்தீங்கன்னா மில்லட்டில் அவல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் வாங்கிட்டு வெளியில் சீத்தாப்பழம் இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் வாங்கிட்டேன். இந்த குட்டி குட்டி பாவக்காய் பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ போட்டு பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுவும் நான் வந்து வாங்கிட்டேன். அந்த என்எஸ்பி ரோடு வாசலில் விற்பாங்க இல்லையா, ஸோ அங்கே தான் அதை வாங்கினேன். அதுக்கப்புறம் குங்குமப்பூ ஒன்று வாங்கினேன். ஏன்னா கேசரி பவுட்ரு வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல, அதுக்கு பதிலாக குங்குமப்பூ கலருக்காக. ஸோ இவ்வளோதாங்க நான் வாங்கினது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.